வணக்கம், வாழ்க வளத்துடன். என்னோட பேர் ராஜபூபதி, நிறுவனம் மற்றும் பயிற்றுனர், ரேடியன் IAS academy. நாளைக்கு பெரம்பலூர்ல இந்த GROUP-4 தேர்வில் நடந்த குளறுபடிகள், முறைகேடுகள் நமக்கு தெரியும். இது சம்பந்தப்பட்ட ஒரு பொதுக்கூட்டம். ஸோ இது சம்பந்தமாக நம்ம தேர்வர்கள் நிறைய பேரை அப்ரோச் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அப்படி அப்ரோச் பண்ணதில் வந்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி தான் இதை வந்து பேசுறதுக்கு வில்லிங்காக இருந்திருக்கிறாங்க. ஸோ அந்த நாம் தமிழர் கட்சியோட தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் தலைமையில் வந்து ஒரு பொதுக்கூட்டம் நாளை நடைபெறுகிறது. எங்கன்னா பெரம்பலூர்ல புதிய பேருந்து நிலையம் அருகில் நாளைக்கு சனிக்கிழமை செப்டம்பர் 20 மாலை 4 மணி அளவில். ஸோ தேர்வர்கள் அனைவரும் வந்து ஆதரவு தருவோம். ஸோ இது வந்து நமக்கான தேர்வர்களுக்கான ஒரு போராட்டம். ஸோ இதற்கு நமக்கு கட்சிக்கும் சம்பந்தம் இல்லை. ஸோ எல்லாரும் நீங்கள் இங்கே வருவோம். ஸோ TNPSC க்கு நம்ம விடுக்கக்கூடிய கோரிக்கைகள் என்ன அப்படின்னா, மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு குளறுபடிகள் நடந்த இந்த 12/7/2025 குரூப் தேர்வை ரத்து செய்து மறுதேர்வு நடத்தப்பட வேண்டும். நீங்கள் கேட்கலாம், சார் இப்போ ரிசல்ட்ஸே வரப்போகுது அடுத்த மாதத்தில் அப்படின்னு, சரிங்களா? ஸோ இது வந்து நம்ம வந்து ஏற்கனவே ஒரு தடவை இப்போ சென்னையில் மற்ற எல்லா தலைவர்களும் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இது வந்து ஒரு கடைசியாக நம்ம பண்ணக்கூடிய ஒரு முயற்சி. அடுத்து பார்த்தீங்கன்னா வினாத்தாள்களில் தமிழ், ஆங்கிலம், இந்த ஆங்கில மொழிபெயர்ப்பு தவறுகள் பயங்கரமாக இருக்குது, நமக்கு தெரியும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்லேஷன் தப்பாக பண்ணிவிட்டு அதில் வந்து இங்கிலீஷ் வெர்ஷன் தான் செல்லுபடி ஆகும்னு சொல்கிறாங்க, அது ஒன்று. அதுக்கப்புறம் தமிழில் எழுதுறவங்களுக்கு வந்து சரியாக முறையாக மதிப்பெண்கள் வழங்கப்படுவதில்லை. ஸோ அந்த தமிழில் எழுதுறவங்களுக்கு சரியாக வழங்கப்படணும் அப்படிங்கிற கோரிக்கை. அதே மாதிரி இன்னொரு கேலிக்கூத்தான விஷயம் வந்து PSTM அப்படின்னு சொல்லிட்டு அந்த PSTM வந்து பார்த்தீங்கன்னா அந்த PSTM முதன்மை தேர்வுக்கு தமிழில் எழுதுறவங்களுக்கு மட்டும்தான் கொடுக்கணும். இப்போ வந்து PSTMனு சொல்கிறாங்க, ஆனால் ஆங்கிலத்தில் எழுதுறாங்க தேர்வு. அப்புறம் நம்ம எழுதின தேர்வுகளோட விடைத்தாளின் நகல் அளிக்கப்பட வேண்டும். அதுக்கப்புறம் ஃபைனல் கீஸ் வந்து வெளியிடணும். அப்புறம் அந்த தரவரிசையெல்லாம் வெளியிடுறது இல்லை, கட் ஆஃப் மார்க்லாம் எப்போ பின்னாடி வெளியிடுறாங்க, ஒரு 4-5 வருஷம் கழிச்சு அதை உடனே. அதுக்கப்புறம் அந்த சூப்பர் இந்த தேர்வில் இருக்கக்கூடிய கண்காணிப்பாளர்கள் அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உரிய அறிவுரைகள் வழங்குறது இல்லை. ஒரு வகுப்புல ஒரு இடத்துல என்ன பண்றாங்க அப்படின்னா வந்து வாட்ச் அலௌடு இல்லைன்றாங்க, இன்னொரு இதில் வாட்ச் அலோவ் பண்றாங்க. அப்போ அங்கே ஒரு சமமற்ற தன்மை ஏற்படுகிறது. அப்புறம் எங்க அவங்களுக்கு சைன் பண்றதுனே தெரிய மாட்டேங்குது. அவங்க வந்து தேர்வர்களுக்கு ஒழுங்கா கைடன்ஸ் பண்றதும் கிடையாது. அதே மாதிரி GROUP-1 உள்ளிட்ட பல இது வந்து இந்த TNPSC ஊழல் வழக்குகளை வந்து அப்படியே போயிட்டே இருக்கு. அதை விசாரணை நடத்தி இந்த குற்றம் செய்தவர்களை வந்து சட்டத்தின் முன் நிறுத்த வேண்டும். அடுத்து மிக முக்கியமானது GROUP-1ஓட அந்த வயது உச்சவரம்பை வந்து 49ஆக ஆக்க வேண்டும். மற்ற மாநிலங்கள் எல்லாமே அதை விட கூடவே இருக்கு. அடுத்து தனித்தேர்வர்களாக எழுதுனாங்கல்ல அவங்களுக்கு PSTM கொடுக்கணும். தனித்தேர்வர்களாக எழுதுனவங்களுக்கு இப்போ PSTM கொடுக்கறது கிடையாது, பள்ளிக்கூடத்தில் படிக்கணுன்றாங்க. ஆனால் அதே வந்து டிகிரியில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கரஸ்பாண்டன்ஸில் படிச்சீங்கன்னா உங்களுக்கு வந்து PSTM இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 லட்சம் காலி பணியிடங்கள் இருக்கிறது. ஆனால் அவங்க சொல்ற நடத்துறது வந்து பார்த்தீங்கன்னா 2000 3000 குரூப் 4க்கே அவ்வளோதான் நடத்துறாங்க. ஸோ அப்போ அந்த எல்லா பணியிடங்களையும் நிரப்ப அரசு முயல வேண்டும். அடுத்து இன்னொன்று இதில் இல்லை, அதாவது இந்த பேக்லாக் வேக்கன்சின்னு சொல்லுவாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா மாற்றுத்திறனாளிகள், அதுக்கப்புறம் எஸ்சி பட்டியலின மக்கள், அதுக்கப்புறம் எஸ்டி ஷெட்யூல் ட்ரைப் பழங்குடியின மக்கள், இவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பேக்லாக் வேக்கன்சியே நிறைய இருக்குது. பேப்பரில் பார்த்துருக்கோம், ஊடகங்களை பார்த்துருக்கோம், 10,000த்திற்கும் மேற்பட்ட இப்போ காலி பணியிடங்கள் இருக்கின்றாங்க. ஸோ அதை உடனடியாக நிரப்ப வேண்டும் உள்ளிட்ட அனைத்து கோரிக்கைகளும், இதில் உள்ள அனைத்து கோரிக்கைகளையும் வலியுறுத்தி நாளை நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களின் தலைமையில் பொதுக்கூட்டம் புதிய பேருந்து நிலையம் அருகில் பெரம்பலூர். நாளைக்கு தேர்வர்கள் அனைவரும் வரவும். இங்கே அட்டன் பண்றதுனால உங்களுக்கு வந்து ஏதாவது அரசியல் இது முத்திரை குத்தப்படுமா அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. ஏன்னா நம்ம தனியாக நடத்துறதுக்கு திரும்ப திரும்ப ட்ரை பண்ணோம் மதுரையில். அதுக்கப்புறம் 3 தடவை ட்ரை பண்ணோம், ஒவ்வொரு தடவையும் பர்மிஷன் கொடுக்கவே இல்லை. நம்ம தேர்வர்களே எல்லாமே ஒரு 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 கட்சியாகவே வந்து மாறிடலாமான்றது கூட யோசிச்சுட்டு இருந்தோம். அந்த அளவுக்கு வந்து நமக்கு வந்து பர்மிஷன்ஸ் கிடைக்கவே இல்லை. ஸோ அதனால தான் தேர்வர்கள் வந்து இதன் மூலமாக நாம் தமிழர் கட்சி மூலமாக இந்த பொதுக்கூட்டத்துக்கு வந்து ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. நன்றி.